இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சாமந்தி செடியில் பூக்கள் வரணும், அதிகமாக பூக்கள் பூக்கணும், அதே சமயத்தில் சாமந்தி செடி வந்து நல்லா வளரணும் ஃபாஸ்ட்டாக அப்படின்னா நம்ம இப்போ எரு கொடுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து இந்த சாமந்தி செடிக்கு தான் நம்ம எரு கொடுக்க போகிறோம். இந்த சாமந்தி செடி பாருங்கள், இது வந்து நம்ம பதியம் பண்ணது. இப்போ நம்ம கட் பண்ணிவிட்டு இது போல் நம்ம சைடில் வைக்கலாம். சப்போஸ் வளர்த்துக்கிட்டே இருக்குன்னா நீங்கள் கட் பண்ணிட்டு ரெண்டு செடி மூணு செடி வேணும்னா உடனே வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த மேல் கிளைய கொஞ்சமாக நுனி கட் பண்ணிட்டு இது போல் வச்சிடணும். இது வந்து இந்த தொட்டிக்குள்ளேருந்தே வந்தது, பூமியிலேருந்து பாட்குள்ளே. அதுக்கு சொல்கிறேன். சப்போஸ் சீக்கிரமாக உங்களுக்கு அது போல் பார்க்கணுன்னா கட்டிங்ஸ் எல்லாம் எடுத்து வளர்கிற செடியை கொஞ்சமாக கட் பண்ணி இங்கே வச்சிடணும். நம்ம நட்டோம்னா வேர் பிடிச்சிடும், தனி செடி உருவாயிடும். அது போல் நுனி கட் பண்ணால் தான் நிறைய பிரான்ச்சஸ் வரும், நிறைய மொட்டு வைக்கும், நிறைய பூக்கள் பூக்கும். நீங்கள் வந்து நுனி பிஞ்ச் பண்ணாமே வச்சுருந்தீங்கன்னா மேலுக்கு போய்கிட்டே இருக்கும், கம்மியாக இருக்கும் பூக்கள் வந்து. போன இயருக்கு எல்லோ கலரில் காமிச்சிருப்பேன், ஒரு தொட்டியில் இரநூறு பூ அளவுக்கு வந்தது. அதுவே நீங்கள் வந்து பிஞ்ச் பண்ணி விட்டிங்கன்னா அதிகமாக பூக்கள் பூக்கும். அது ஒரே ஒரு செடி தான் நான் காமிச்சது வந்து ஒரு செடியிலே நிறைய மொட்டு வச்சு பூக்கள் பூத்துது. நம்ம பிஞ்ச் பண்ணி விட்டால் நிறைய கிளை எழும்பி வரும். இது வந்து கிள்ளி விட்டேன் நான், அதாவது மேலே கிள்ளி விட்டுட்டா பக்கத்தில் நுனி வரும். இப்போ மெயின் ஸ்டெம் இது, பக்கத்தில் சைடில் இதே ஸ்டெம்லேருந்து பக்கத்தில் ஒரு பிரான்ச்சஸ் வந்திருக்கு. நுனி கிள்ளி விடணும், நுனி கிள்ளி விட்டால் பிரான்ச்சஸ் அதிகமாக வரும். அது போல் நீங்கள் வந்து ஒரு செடி ஒரு செடி வைக்கிறீங்க, மூணு வாட்டி நீங்கள் கட் பண்ணணும். த்ரீ டைம்ஸ் கட் பண்ணால் தான் உங்களுக்கு நிறைய பிரான்ச்சஸ் ஒரே பாட்டிலே அதிகமாக மொட்டு வைக்கும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வளருது, திருப்பி பிஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம விட்டோம்னா நிறைய பிரான்ச்சஸ் வரும். அதே சமயத்தில் மொட்டு போடுறப்ப மொட்டு போடும். இப்போ நான் கொடுக்குற எருவுன்னு பாருங்கள், நிறைய மொட்டு வரும், அதே சமயத்தில் நிறைய பிரான்ச்சஸும் வரும். இது வந்து கடலைப்பருப்பு, வெந்தயம், மஞ்சள், கடுகு, கூடவே லெமன் பீஸு, அதாவது பாதி லெமனு, ஒன்று போடக்கூடாது, பாதி தான் போடணும். அதாவது கடலைப்பருப்பெல்லாம் நிறைய நிறைய அரைச்சி வைக்கிறேன்னு சொன்னால் அப்போ நீங்கள் வந்து ஒரு லெமன் அப்படியே தோல் வந்து போட்டுக்கலாம். மூணு வந்து அதாவது மூணு கிளை வந்து இது போல் வேப்ப இலை போட்டேன் நான். கடலைப்பருப்பு எந்த அளவுக்குனாக்கா பாருங்க, இது நான் வந்து மிக்சி கப்பில் அரைச்சி வச்சுருக்கேன் எல்லாமே சேர்ந்து. ஆனால் வாழைப்பழம் தோல் வந்து நீங்கள் இதில் போட்டுக்கணும், கண்டிப்பாக போட்டாகணும். வாழைப்பழம் தோல் மொட்டு வைக்க அப்போ தான். ஒரே வாட்டி சாமந்தி செடிக்கு அரைச்சி வச்சுட்டு அப்பப்போ நீங்கள் அரை அரை ஸ்பூனு வந்து பாட்டுக்குள்ளே போட்டிங்கன்னா சூப்பராக செடி வளரும் சாமந்தி கன்று. வாழைப்பழம் தோல் வெங்காயம் தோல் சேர்த்துக்குங்க கண்டிப்பாக, அப்போ தான் நல்லது. ஏன்னா நல்லா காய வச்சுடுங்க வெங்காயம் தோல் வாழைப்பழம் தோல். ஏன்னா இதெல்லாம் பருப்பு வகைங்க, அதுக்காக நான் வந்து மிக்சி கப்பில் அரைக்கும் போது வெங்காயம் தோல் வாழைப்பழம் தோல் ரெண்டுமே ட்ரை ஆகிருக்கணும், அதுக்கு தான் சொல்கிறேன். அப்போ தான் பவுடர் ஃபார்மில் உங்களுக்கு இது போல் கிடைக்கும். இது போல் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கிற சாமந்தி செடிக்கு நம்ம வந்து எரு கொடுக்கணும்.
இது போல் நீங்கள் வீட்டில் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து இந்த பொருளையும் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபெர்டிலைசராக போட்டு சாமந்தி செடி நல்லா வளர்க்கலாம். கடையில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இது போல் நீங்கள் கிச்சனில் இருக்கிற பொருளை வச்சு கூட நல்லா வளர்க்கலாம். நான் வந்து ஏற்கனவே கிச்சன் வேஸ்டெல்லாம் போட்டு காமிச்சிருக்கேன் எப்படி போடணும்னு சொல்லிட்டு. இது வந்து இது போல் அப்பப்போ மாற்றி கொடுக்கணும் அப்படின்னும் போது இப்போ கிச்சன் வேஸ்ட்டு கம்போஸ்ட் போடுறீங்க, அப்போ இது கொஞ்சமாக நம்ம கிச்சன் வேஸ்ட்டு கம்போஸ்ட் போட்டுட்டு திருப்பி ஒரு டென் டேஸ் கழிச்சு இது போட்டுக்கலாம் நம்ம. அப்படி இதில் வந்து கொஞ்சமாக வந்து நான் வந்து மல்லிக்குச்சி வச்சுருக்கேன் இதில் பதியத்துக்கு. அதனால் நான் கொஞ்சம் மெதுவாக தான் போடுறேன். மல்லி செடியிலேருந்து கிளை கட் பண்ணி இந்த பாட்குள்ளே வச்சுட்டேன் பக்கத்தில் இருந்ததுனால. இப்போ வந்து நம்ம அது வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாமல் சைடில் இந்த பக்கம் எரு போடணும். எந்த எரு கொடுத்தாலும் சாமந்தி செடிக்கு கொஞ்ச நாள் கழிச்சு கொஞ்ச நாள் கழிச்சு கொடுப்பீங்க. அப்போ வந்து ஒரு டென் டேஸ்க்கெல்லாம் கொஞ்சம் கல் மாதிரி ஆகிடும். மேல் மண் என்ன தான் சாஃப்டாக வச்சாலும் நம்ம தண்ணி ஊற்றாரும்போது கொஞ்சம் ஒன் ஒரு நாள் டு ஒரு நாள் தண்ணி ஊற்றுவீங்க. எப்படி இருந்தாலும் உள்பக்கம் கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் அப்பப்போ இது போல் லூஸ் பண்ணிடணும் எரு கொடுக்கும்போது. இதில் வந்து லெமன் பீல்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். ஒரு அரை தான் நான் போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு நீங்கள் அளவு எப்படின்னா ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள். இது வந்து அரை லெமன் பீல்ஸு, ஒரு நாலஞ்சு வாழைப்பழத்தோல், ஒரு பிடி வெங்காயம் தோல் பவுட்ரு. அப்படி நீங்கள் போட்டுட்டு, சொல்ல மறந்துட்டேன், எக்ஸல் பவுட்ரு வந்து இதில் சேர்த்துருக்கேன். அதாவது எக் வந்து எக்ஸல் வந்து ஒரு நாலஞ்சு சேர்த்துக்கலாம். இதில் நல்லா காய வச்சுட்டு நீங்கள் சேர்த்துக்குங்க பவுட்ரு. அதாவது இல்லைன்னா எக்ஸல்ல கூட இந்த பொருளோட நீங்கள் மிக்சி கப்பில் அரைக்கும்போது முட்டை ஓடு போட்டு அரைச்சிடலாம். அப்படி ஒரே ஃபெர்டிலைசராக கூட நீங்கள் ரெடி பண்ணி இது போல் அப்பப்போ டென் டேஸ் ஒன்ஸு ஒரு அரை அரை ஸ்பூன் கொடுத்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து எல்லாமே கொடுத்துருக்குறோம். லெமன் பீல்ஸு, கடலைப்பருப்பு, கடுகு, வெந்தயம், மஞ்சத்தூள், வாழைப்பழம் தோல், முட்டை ஓடு, இதெல்லாம் நம்ம போட்டிருக்கோம். கண்டிப்பாக அதாவது வெங்காயம் தோலும் போட்டிருக்கோம். இதெல்லாம் கரெக்டான ஒரு எருவு. நீங்கள் இது வந்து அப்பப்போ டென் டேஸ் ஒன்ஸு அரை ஸ்பூன் போடுங்க. சூப்பராக பிளான்ட்டு சம்மந்தி கன்று வளரும். ஆனால் இதில் வந்து நீங்கள் வந்து மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா வேப்ப இலை போட தேவையில்ல. நான் வந்து மஞ்சத்தூள் தான் போட்டேன். அடுத்த வாட்டி போடும்போது வேப்ப இலை போடுவேன். அது போல் நான் மாற்றி மாற்றி தான் கொடுப்பேன். பாருங்கள், இது போல் நல்லா பள்ளம் தோண்டிட்டு நான் வந்து மறந்துட்டேன், வெயிலில் வச்சுருக்கிறேன். அதனால் மேல் மண் மட்டும் கொக்கோ பீட் போட்டிருக்கேன். உள்ளே வந்து மண் மணல் தான்.
நல்லா கலந்துட்டு தான் நீங்கள் போடணும். பாருங்கள், அரை ஸ்பூனு இது போல் போட்டுட்டு உள் பக்கத்தில் தான் நீங்கள் போடணும். நல்லா கொத்தி விட்டுட்டு தான் நீங்கள் போடணும். இது போல் போட்டுட்டு தண்ணி ஊற்றணும். Ten days once fifteen days once நீங்கள் அரை அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டு வரலாம். சாமந்தி கன்று சூப்பராக வளரும். ஆனால் நுனி மட்டும் பிஞ்ச் பண்ணி விடணும். சாமந்தி செடி ஃபாஸ்ட்டாக வளரும். அதே சமயத்தில் மொட்டு வைக்கணும். நீங்கள் மொட்டு வைக்கணுன்னாக்கா மொட்டு வரல இந்த சாமந்தி செடிக்குன்னா சீக்கிரமாக வளர்கிறதுக்கும் மொட்டு வைக்கிறதுக்கு ரெண்டுத்துக்குமே யூஸ் ஆகும். நீங்கள் டென் டேஸ் ஒன்ஸு அரை அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா சூப்பராக செடி வளரும் சாமந்தி செடி. பாருங்கள், இது வந்து ஒயிட் கலரு. நீங்கள் மொட்டு கட் பண்ணி வச்சா கூட பதியமாகும். பாருங்கள், நான் வச்சுருக்கேன், ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் மொட்டு கட் பண்ணி வச்சா வரும்னு சொல்லிட்டு. பாருங்கள், ஏற்கனவே வச்சுருக்கேன், இங்கேயும் இப்போ வச்சுருக்கேன். மொட்டு வந்து வெள்ளையாக இல்லாமல் இருந்தது நான் வைக்கும்போது, இப்போ ஒயிட் கலர் தேர்த்து பாருங்கள், வேர் பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நீங்கள் வந்து கடுகு சைஸில் இருக்கிற மொட்டு வந்து கிள்ளி இது போல் பக்கத்தில் வரும். அது போல் பார்த்து நீங்கள் கட் பண்ணி வச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வேர் பிடிச்சி அங்கேயும் கீழேருந்து பூமிக்குள்ளேருந்து பிரான்ச்சஸ் வரும். அப்போ தெரிஞ்சுக்கலாம் செடி வளருது சாமந்தி மொட்டு கிளை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.